அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற காணொலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் விழிப்புணர்வு காணொலி. நம்ம ஒவ்வொரு பார்ட்டா நம்ம போட்டே வந்தோம். பிற்படுத்தப்பட்ட இல்லை வந்து பிறமொழியாளர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட இல்லை பிறமொழியாளர்கள், அந்த டாபிக் அப்படியே வந்து இருக்கிறப்ப டைவர்ட் ஆகி அப்படியே அரசியல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய டாபிக் மாறி மாறி வந்தாலும் நம்மளுடைய அந்த பழைய வீடியோ கண்டிப்பா வரும். இன்னைக்கு வந்து ஏன் இந்த அரசியல் பத்தின ஒரு விழிப்புணர்வு காணொலி போட வேண்டிய கட்டாயம் என்பதை இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாக்குறப்ப தெரியும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அது வழக்கமா வேற யாரும் கிடையாது, நம்ம முருங்கைக்காய் சீனிவாசன், புஜக் புஜக் சீனிவாசன், வசூல் மன்னன் சீனிவாசன், கைனெட்டிக் ஹோண்டா சீனிவாச ரெட்டியார், இவரை பத்தி தான் வந்து நம்ம இன்னைக்கும் பார்க்க போறோம். ஏனென்றால் பிரதமர் மோடி அவர்கள் வந்து தென் மாவட்டத்துக்கு வரப்போறார். இனி சின்ராச கையில பிடிக்கவே முடியாது. ஏன்னா பிரதமர் வந்து பாத்தீங்கன்னா இங்க வராருன்னா ஒரு புரோட்டோகால் பிக்ஸ் பண்ணுவாங்க. என்ன புரோட்டோகால்னா, அவர் ஏர்போர்ட்ல இருந்து இறங்கினோடனே கூட்டணி கட்சி தலைவர்களை வரிசை நிக்க வைப்பாங்க. நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் வந்து அமமுக தலைவர் அந்த இடத்துல நிப்பாப்புல. நிறைய தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வரவேற்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நிப்பாங்க. அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்காரர்கள், அந்த மதுரைனா மதுரை மண்டலத்தை சேர்ந்தவர்கள், தஞ்சைனா தஞ்சை மண்டலத்தை சேர்ந்தவர்கள், சென்னைனா சென்னை மண்டலத்தை சேர்ந்த அந்த மாவட்ட நிர்வாகிகளை வந்து பாத்தீங்கன்னா வரிசையா 20 பேர் நிற்பாங்க. அந்த 20 பேரை இவர் மாநில செயலாளர் என்ற பொறுப்புல இருந்துகிட்டு இவருடைய பெண் உதவியாளர் அவர் தான் வந்து இவருக்கு எல்லாமே, அவருடைய கட்டுப்பாட்டுலதான் வந்து இவருக்கு ஆப்ல. அவர் சொன்னா இவர் நிப்பாப்ல, அவர் சொன்னா இவர் உட்காருவாப்ல, அவர் சொன்னாதான் இவர் குளிப்பாரு, அவர் சொன்னாதான் இவர் சாப்பிடுவாரு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரோபோ மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாற்றப்பட்டிருக்காருன்றதான் கட்சிக்காரங்களே புலம்புறாங்க. ஏன்னா இந்த அம்மா உடனே போன் எடுத்துரும், இந்த மாதிரி வந்து ஜி வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து வராரு, அதனால சின்ன ஜி வந்து பாத்தீங்கன்னா வரிசையா 20 பேர் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. யார் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏலத்துல வந்து அதிகமா எடுக்கிறாங்களோ அந்த ஏலத்தில் வந்து ஜெயிக்கிறவங்களுக்கு வரிசையா 20 பேர் நிக்க விடப்படும். ஏலத்தொகை முதல் தொகையாக 5000 ரூபாய் அப்படின்னு வந்து பார்த்தா மணி எடுத்து ஆட்டிடும். அது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 5 லட்சம், 10 லட்சம், 15 லட்சம், 20 லட்சம் கொடுத்து போய் நின்றுருக்காங்க. ஏன்னா பிரதமர் மோடி கூட வந்து பாத்தீங்கன்னா எடுத்து ஒரு புகைப்படம் எடுத்தால் நம்ம அதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து கட்சியினர்கிட்ட வந்து நம்பிக்கையை பெற்றுக்கொள்ளலாம், நம்ம வந்து லோக்கல் கட்சியை வளர்க்கலாம்னு சொல்லி காட்டுலயும் மேட்லையும் கஷ்டப்பட்ட காசெல்லாம் கொண்டு போய் 10 லட்சம் 15 லட்சம் கொடுத்துருக்காங்க. ஏலத்தொகை நடத்துறது இவங்க தான். இந்த அம்மா எடுத்து மணி ஆட்டினாங்கன்னா ஏலம் நடந்துட்டே இருக்கும். அடுத்து ஜெயிச்சவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த காசை வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10% கமிஷன் எடுத்து வச்சுட்டு இந்த ஐயாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. இந்த ரெட்டியாருக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா இப்ப நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோ வச்சு திருப்பரங்குன்றம் தொகுதியை விட்டு ஓட்டாப்ல, இப்ப போய் மதுரை வந்து தெற்கு தொகுதியும் மதுரை வடக்கு தொகுதியும் கேட்டுட்டு இருக்காருங்க. ஒட்டுமொத்த மதுரையிலேயே இவருடைய சார்ந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க 5000 ஓட்டு கூட கிடையாது. 5000 ஓட்டு இல்ல, 2000 ஓட்டு கூட கிடையாதுங்க. 2000 ஓட்டு கூட கிடையாது. ஏன்னா பிரிட்டிஷ் சென்சஸ் ஆஃப் இந்தியால வந்து பாத்தீங்கன்னா மதுரையோட கணக்கெடுப்புல இவர் சாதி பேரே இல்லை.
அப்ப பாத்துக்கோங்க, வெறும் 2000 ஓட்டை வச்சுக்கிட்டு பெரும்பான்மையாக வாழ்கின்ற இங்க முக்குலத்தோர் சமுதாயத்தையும் வெள்ளாளர் சமுதாயத்தையும் கோணார் சமுதாயத்தையும் தேவேந்திர குல சமுதாயத்தையும் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா மண்ணை போட்டு மூடிட்டு இந்த மதுரை தெற்கு தொகுதிக்கும் வடக்கு தொகுதிக்கும் போய் நிக்குதுங்க போய். அது மட்டும் இல்லாம இதுல உடனே இப்ப எதுக்கு இந்த காணொலி போறோம்னா, இருக்கிற தொழிலதிபர் பூரா வந்து பாத்தீங்கன்னா போன் மேல போன், தயவு செய்து வந்து அவர் சீட்டு கொடுத்துடக்கூடாதுங்க புலம்புறாங்க. இருக்கிற மதுரை பாஜகவுல இருக்கிற அனைத்து பேர்ட்டையுமே போய் புலம்புறாங்க தொழிலதிபர் பூரா. சீட்டு மட்டும் கொடுத்தீங்கன்னா போதாதுங்க, எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. போன எம்பி எலெக்ஷன்ல நான் விருதுநகர் தொகுதியில் நிக்க போறேன்னு சொல்லி, சிவகாசியில் இருக்க பட்டாசு ஆலை தொழிலாளர்கள் பூராட்டையும் போய் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இவரோட பெண் உதவியாளர் அனுப்பிச்சு விட்டு குட்டிஜி வந்து கூப்பிடுறாப்புல எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி பகல்ல பூரா வந்து பாத்தீங்கன்னா மதுரையில இருக்க பிரபலமான ஹோட்டல்ல உட்காந்துக்கிட்டு சுத்தி வந்து பாத்தீங்கன்னா வந்து பெண் உதவியாளர்னு சொல்லி 5 பேர்த்த வச்சுக்கிட்டு அவங்கள பூரா வர சொல்லி, நான் வந்து பாத்தீங்கன்னா விருதுநகர் தொகுதியில நிக்கிறேன், நீங்க உங்க சார்பா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு 2L வந்து கொடுத்துட்டு போயிருங்க, நீங்க ஒரு 3L கொடுத்து போயிருங்கன்னு சொல்லி 15 கோடி ரூபாய் வசூல் செய்து சின்னாலப்பட்டியில போய் 17 ஏக்கர் இடம் வாங்கி அதுக்கு வந்து பார்த்தா ஃபென்சிங் வேலியும் போட்டு எடுத்து வச்சிட்டாருங்க. வேலி போட்டவன் போன் பண்ணி சொல்றான், நாங்க தான் சார் வேலியை போட்டு கொடுத்தேன், அது கூட காசு கொடுக்கல சார் அப்படின்ட்டு. அப்ப பாருங்க, 17 ஏக்கர் மக்களே, ஒரு சாதாரண. அது மட்டும் இல்லாம இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடந்த பாராளுமன்ற எலெக்ஷன்லயே வந்து இவர் அபிடபிக்ல வந்து 4 கோடி ரூபாய் சொத்து இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காப்புல. நான் தெரியாம கேட்கிறேன், நானு ஒரு பிஎஸ்என்எல் கிளர்க்கு வேற பார்த்தவர்னால 4 கோடி ரூபாய் சொத்து சேர்க்க முடியுமா? 4 கோடி ரூபாய் சொத்து சேர்க்க முடியுமா? இங்க யோசிச்சு பாருங்க மக்களே. ஆனா அதோட ஒரிஜினல் வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா 50 கோடி ரூபாய் போகும். அதுல அந்த அசையா சொத்து வந்து பாத்தீங்கன்னா 50 கோடி ரூபாய் போகுங்க. 50 கோடி ரூபாய் சொத்து எப்படி வந்துச்சு? இப்படிதான், வேற எப்படி வந்திருக்க போகுது? ஆனா ஊனா பேராசிரியர் எந்த காலேஜ் பேராசிரியர் இருந்தா அது கூட பரவாயில்லைங்க. இவருடைய பெண் உதவியாளர் வந்து இப்பதான் டுட்டோரியல் எக்ஸாம் போயிட்டு வந்து 11ஆம் கிளாஸ் எழுதிட்டு வந்திருக்கு. அது என்ன சொல்லிட்டு தெரியுதுன்னா, நான் வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா MBA படிக்கிறப்ப ஐயா தான் வந்து எனக்கு பேராசிரியரா இருந்தார் அப்படின்னு. ஏத்தா நீயே வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆகி இப்ப பாஸ் பண்ணி இப்பதான் +1 எழுதிருக்க, +1 வந்து பாத்தீங்கன்னா எழுதிட்டு வந்திருக்க டுட்டோரியல்களை. அதுல உன் கூட உட்காந்து எக்ஸாம் எழுதுன வந்து போன் பண்ணி, ஏன் சார் இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா வெறும் 11ஆம் கிளாஸ் இப்பதான் டுட்டோரியல் வந்து எழுதிருக்குன்னு சொல்லியிருக்கு, இது வந்து இப்படி பேசிட்டு தெரியுது சார்னு சொல்றாங்க. நீயே ஒரு டுபாக்கூரு, நீ ஒரு டுபாக்கூருன்றதை விடுமா, உன் ஐயா பெரிய டுபாக்கூரு, அவர் எந்த காலேஜையும் பேராசிரியர் வேலை பார்த்த கிடையாது, நீ அவர்கிட்ட போய் ஸ்டூடெண்ட்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப நீ வந்து டுபாக்கூர்லயும் டுபாக்கூரா இருந்திருக்க, மன்னன் மன்னர் மாதிரி நீ டுபாக்கூருக்கு டுபாக்கூரா இருக்கிற. இந்த மாதிரி போலியா வந்து பாத்தீங்கன்னா பொய் சொல்லிக்கிட்டு பணம் வசூல் பண்ணிட்டு போனாடி 15 லட்சம் 15 கோடி ரூபாய் வந்து வசூல் பண்ணிருக்காங்க. சிவகாசியில் இருக்க பட்டாசு ஆலையில வந்து முதலாளிகிட்ட மட்டும் கிடையாது, தொழிலாளர்கள்ட்ட.
பிஜேபி தொழிலாளர் இருப்பாங்களே, அந்த தொழிலாளர் பிஜேபி ஆதரவாளர் இருப்பாங்களே, ஐயா வந்து ஜி குட்டி ஜி, அவர் வந்து பெரிய ஜி வந்து பாத்தீங்கன்னா மோடிஜி, குட்டி ஜி வந்து இவரு, குட்டி ஜி வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் நிக்க போறாருன்னு அவங்கள்ட்ட போயிட்டு கையில வந்து பாத்தீங்கன்னா பட்டாசு வெடி மருந்தோட இருக்கிற அந்த கையில கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம 500 1000 வசூல் பண்ணியிருக்காங்க. மனசாட்சி இல்லாத ஆளுங்க இந்த பெண் உதவியாளரை வச்சு. அது மட்டும் கிடையாது, இந்த இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த கருப்பாயூர்னு இல்ல, கருப்பாயூர்னு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. இந்த எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி விருதுநகர்காரங்களை ஏமாத்தி காசு வாங்கினாரு பாத்தீங்களா, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விருதுநகர்ல சீட்டு வாங்கல. ஏன்னா அவர் வாங்க மாட்டாருன்றது தெரியும் இவருக்கே. ஏன்னா அங்கதான் வந்து இவருக்காரே பங்காளி KKSSR, உண்மையிலேயே பங்காளி தாங்க. அவரும் ரெட்டியார் இவரும் ரெட்டியார் தாங்க. அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா காசை வாங்கிக்கிட்டு சும்மா இந்த மாதிரி சீன் போட்டுட்டு அவர்கிட்ட ஒரு பணத்தை, ஏன்னா ரெட்டியாருக்கு ரெட்டியார் எதிர்த்து நிக்க மாட்டாங்க, அப்படி வாங்கிட்டு அவர்கிட்ட ஒரு கட்டிங்க வாங்கிக்கிட்டு மதுரையில பிரபலமான ஹோட்டல்ல உட்காந்துட்டு போய் வந்து சிசிடிவி கேமரா வந்து ரீவன் பண்ணி பார்த்தாலும் தெரிஞ்சு போயிடும். அங்க உட்காந்துக்கிட்டு மதுரையில இருக்கிற தொழிலதிபர் போராட்டியம், நான் வந்து மதுரையில நிக்கிறேன், அடுத்து நான் தான் மதுரையோட எம்பியா இருக்கா போறேன், நான் தான் அடுத்து உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து பார்க்க போறேன், எனக்கு வந்து ஒரு 2 7 கொடுத்து போயிருன்னு சொல்லி எல்லாத்தையும் வசூல் பண்ணிட்டு பகல்ல வந்து பார்த்தா பிரச்சாரத்துக்கே போகாத ஆளு 3 மணிக்கு வந்து, அதாவது ஈவினிங் டயத்துல 3 மணிக்கு போக வேண்டிய ஆளு கடைசியா 8 மணிக்கு போயிட்டு என்ன கூட்டத்தை காணா அதுக்கானா இதுக்கானான்னு சொல்லி அங்க வந்து ரொம்ப கத்துனப்ப ஒரு பாஜகவோட தொண்டர்னால சட்டையை இறுக்கி பிடிச்சி கீழே தள்ளிவிடப்பட்டவர் தான் இந்த புஜக் புஜக் முருங்கைக்காய் சீனிவாசன். இல்லைன்னு மறுக்க முடியுமா? இல்லைன்னு மறுக்க முடியுமான்னு சொல்ல சொல்லுங்க. சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் மதுரை மக்களை ஏமாத்த முடியுமோ, விருதுநகர் மக்களை ஏமாத்த முடியுமோ, அது எல்லா வேலையும் செய்யறதுதான் இந்த சீனிவாச ரெட்டியார். இவர் வேலை பார்த்தது BSNLல கிளர்க்கா கெனட்டிக் ஹோண்டா வந்து வண்டியில வந்துகிட்டு இருந்தவருங்க. அந்த பழைய ஆண்டினா ஓட்டும் பாத்தீங்களா கெனட்டிக் ஹோண்டா, அந்த வண்டியை வந்து ஓட்டிக்கிட்டு 2015 கட்சிக்குள்ள வந்தாலுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 17 ஏக்கர் இடமும் 50 கோடி சொத்தும் எப்படி வந்துச்சு? இவர் சொல்றாருல, அமைச்சர் மூர்த்தி பத்தி பேசுறாருல, அமைச்சர் ராஜகண்ணப்பனை பத்தி பேசுறாருல, அமைச்சர் பெரிய கருப்பனை பத்தி பேசுறாருல, ஏன் KKSSR பத்தி பேசுனீ? ஏன் கே நேரு அவர்களை பத்தி பேசுனீ? ஒரு வார்த்தை பேசிருப்பியா நீ? ரெட்டியார் மாநாடு சங்கத்துல போய் உட்கார்ந்து ரெட்டியார் இல்லாம தமிழ்நாடு அரசியலே முடியாதுன்னு சொல்லி கே என் நேரு அவர்களை கையை குலுக்கியும், KKSSR கையை குலுக்கியும், காங்கிரஸ் தலைவரான திருச்சி வேலுச்சாமியின் கையை குலுக்கியும் ஆசுவாசப்பட்ட ஆள் தானே இந்த ராம சீனிவாசன் அவர்கள். இவருக்கு சீட்டு கொடுக்கறது ஒண்ணுதான், பிஜேபி தூக்குறதுங்கிறது உண்மைதான். இதுதான் உண்மை. மதுரையில் இருக்க 10 தொகுதியில ஒரு தொகுதியில வாங்க முடியாது. ஏன்னா சோழவந்தான் தொகுதி தனி தொகுதியா போச்சு. இல்லைன்னா அந்த தொகுதியுமே கேட்டிருப்பாப்புல. அங்க போய் நின்றுட்டு வந்து பார்த்தா நான் தாங்க அந்த சோழரோட கடைசி குழந்தைய அப்படின்னு சொல்லி வந்து குவா குவான்னு சொல்லி கத்திட்டு போய் ஓட்டு கேட்டிருப்பாப்புல. ஆனா அது தனி தொகுதியாகி போச்சு. சோ மீதி இருக்க 9 தொகுதியில எந்த தொகுதியில் நிப்பாட்டினாலும் இந்த NDA கூட்டணி வந்து படு தோல்வி சந்திக்கவில்லை என்றால் என்ன என்னன்னு கேளுங்க. கண்டிப்பா நடக்கும். மதுரையில அத்தனை பெரும்பான்மை சமூகங்களை விட்டுட்டு இவர் போயிட்டு வந்து இங்க கேட்கிறாப்புல, போய் KKSSR எதிர்த்து போய் நில்லு, போய் நீ அங்க போய் நிரூபிச்சு காட்டு, ஆமான்னு அங்க போய் நில்லு.
நான் அந்த மாதிரி திமுக வந்து KKSSR எதிர்த்து நிக்கிறேங்க, எனக்கு சீட்டு கொடுங்கன்னு சொல்லி கேளு. நாங்களே வந்து பாத்தீங்கன்னா உனக்காண்டி ஓட்டு கேட்டு வந்து நிக்கிறோம். போய் நிப்பியா? நிக்க மாட்டேன். போலின்னு ஒரு பிம்பம். மதுரை மக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் ஓட்டு போட்டாலும் அது உங்களுடைய சுய உரிமை. ஆனால் தயவு செய்து இது போல மக்களுடைய பணத்தையும் தொழிலாளர்களின் பணத்தையும் போலியாக பொய் பேசி பார்க்காத பேராசிரியர் வேலையை பார்த்ததாக சொல்லுகின்ற இந்த மாதிரி ஆட்களை முழுமையாக புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.